முதல்ல ஹீட்டாகும், கண்களை சுற்றி இருக்கிற நீர் திரவங்கள் ட்ரை ஆகி ட்ரைனஸ் அப்படிங்கிறாங்க. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு இப்பயே வந்து கண்ணாடி போடாமல் தவிர்க்கிறதுக்கு நிறைய டெக்னிக் இருக்குது. நீங்கள் குடலுக்கு தண்ணி இல்லைன்னா தண்ணி குடித்து கூட சரி பண்ணிக்கலாம். ஆனால் கண்களுக்கு திரவம் உங்களுக்கு இதாச்சுன்னா எதுவுமே செய்ய முடியாது. பகலில் பார்க்குறத விட லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு டைரெக்டாக இருட்டில் நீங்கள் ஃபோனை பார்க்குறது இன்னும் உங்களோட கண்கள் பாதிப்பு அதிகமாகும், கண் எரிச்சல் ஆகுது அப்படிங்கிறாங்க. கட்டினாலும் கண் பார்வை சிறப்பாக இருக்குங்க. கண்ணாடி போடுறதை தவிர்த்தரலாம். வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் சந்திக்கக்கூடிய முக்கியமான ஒரு பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா கண் பார்வை சரியாக தெரிய மாட்டேங்குது, கண் எரிச்சல் இருக்குது அப்படின்னு நிறைய இன்றைக்கி ஐ டாக்டர்கிட்ட செக் பண்ணிக்கிட்டு கண்ணாடி போட ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செல்ஃபோனோட பயன்பாடுங்க. இன்றைக்கி பிறந்த குழந்தை ஒரு வயசு ஆயிடுச்சுனாலே இன்னைக்கு கையில் எது இருக்கோ இல்லையோ செல்ஃபோனை கொடுத்துட்றாங்க. செல்ஃபோனை கொடுத்துட்டா அமைதியாக இருப்பாங்க, ஒரு இடத்துல இப்போ எங்கேயும் ஓட மாட்டாங்க. அது ரொம்ப தப்புங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து தவழுற குழந்தைகள்லேருந்து அதுக்கப்புறம் வயசு ஒவ்வொரு வயசுலேயும் பார்த்திங்கன்னா அதோட ஆக்டிவிட்டி வந்து ஓடணும், ஆடணும், இந்த மாதிரி விளையாடணும், இந்த மாதிரி தான் செஞ்சால் தான் அந்த குழந்தைகள் வந்து பிரெயின் ஆக்டிவிட்டி நல்லா இருக்குங்க. நீங்கள் ஃபோனை கையில் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு ஃபோனை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நம்ம ஆபத்தை நாம்ளே விலைக்கு வாங்குற மாதிரி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக அந்த ஃபோன் பார்க்குறதுனால குழந்தைங்களுக்கு என்ன ஆகுது அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. இது கண்டிப்பாக விழிப்புணர்வு வீடியோவாக நீங்கள் பார்க்குறவங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்கும் நீங்கள் இந்த வீடியோவை அனுப்புங்க. ஃபோன் பார்க்குற இதை வந்து கம்பல்சரி நிப்பாட்டுங்க குழந்தைங்களுக்கு. அதை கண்டினியூஸாக பார்க்கும்போது அந்த செல்ஃபோன் ரேஸ் வந்து கண்களை ரொம்ப ஈஸியாக பாதிக்குதுங்க. கண்களோட திரவங்கள், நீர் திரவத்தால் தான் நம்மளோட கண்களோட அமைப்பு இருக்குங்க. சுற்றியும் நீர் ஆல் சூழப்பட்டது தான் அந்த கண்ணுங்க. அப்போ அந்த கண்களுக்கு ஃபோனோட ரேஸ் அதிகமாக வெப்பத்தினால கண்களுக்கு உள்ளுக்குள்ளார அந்த லென்ஸ்லேருந்து நீர் திரவங்கள் முதற்கொண்டு ட்ரை ஆகுதுங்க. நம்ம குடலில் ட்ரை ஆனாலும் தொண்டையில் தாகம் எடுத்தாலும் தண்ணி குடிக்கிறோம், உடனே நமக்கு அந்த ஃபீலிங் இருக்குது, தண்ணியை குடித்து சரி பண்ணிக்கிறோம். கண்ணுக்கு ட்ரை ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோங்க? எதுவுமே நம்ம செய்யறதில்ல. அப்படியே நைட்டு ஆனாலும் லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஃபோனை பார்க்குறாங்க.
அது ரொம்ப ரொம்ப ஆபத்துங்க. பகலில் பார்க்குறத விட லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு டைரெக்டாக இருட்டில் நீங்கள் ஃபோனை பார்க்குறது இன்னும் உங்களோட கண்கள் பாதிப்பு அதிகமாகும். கண் எரிச்சல் ஆகுது அப்படிங்கிறாங்க. முதல்ல ஹீட்டாகும், கண்களை சுற்றி இருக்கிற நீர் திரவங்கள் ட்ரை ஆகி ட்ரைனஸ் அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஐ டாக்டர்கிட்ட போனால் அதான் சொல்கிறாங்க, ஐ ட்ரை ஆயிடுச்சு, அங்கே தண்ணியே இல்லைங்க. நீங்கள் குடலுக்கு தண்ணி இல்லைன்னா தண்ணி குடிச்சு கூட சரி பண்ணிக்கலாம். ஆனால் கண்களுக்கு திரவம் உங்களுக்கு இதாச்சுன்னா எதுவுமே செய்ய முடியாது. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஐ ட்ராப்ஸ் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம எளிமையான முறையில் கண்ணாடி இல்லை நம்ம போடணும்னு சொல்கிறாங்க, அதை தவிர்க்கணும் அப்படின்னா சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு இப்பயே வந்து கண்ணாடி போடாமல் தவிர்க்கிறதுக்கு நிறைய டெக்னிக் இருக்குது. எங்கள் சூஜோக் மெத்தடில் கண்களை குறிக்கக்கூடிய பகுதி கட்டை விரலில் இந்த நகத்துக்கு முன்னாடி இந்த ரெண்டு டாட்டை வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் டாட் போட்டிருக்க இடத்துல நீங்கள் டாட் க்ரீன் கலரில் போடலாம். அதுக்கு மேலே நைட் படுக்கும்போது பச்சை பயிர் வச்சு கட்டுங்க, டேப் வச்சு. ஓகேங்களா? பச்சை பயிர் வச்சு கட்டினாலும் கண் பார்வை சிறப்பாக இருக்குங்க. கண்ணாடி போடுறத தவிர்த்தரலாம். ஆரம்பத்திலே செய்யணுங்க. சார் நான் கண்ணாடி போட்டுட்டேன், 2 வருஷமாக போட்டிருக்கேன், 3 வருஷமாக போட்டிருக்கேன், எடுத்துடலாமான்னா கண்டிப்பாக முடியாது. ஆல்ரெடி போடணும்னு சொல்லிட்டாங்க, அதுலேருந்து நம்ம போடாமல் தடுக்கணும்னா இந்த மாதிரி பச்சை பயிர் வச்சு கட்டலாம். கண்ணு ட்ரை ஆயிடுச்சு சார், ஒரு மாதிரி எரிச்சல் இருக்குது அப்படின்னா உள்ளுக்குள்ளார ஹீட் அதிகமாக இருக்குன்னு அர்த்தங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா ஈர கர்ச்சிப்புங்க, கர்ச்சிப்பை நனைச்சி அதுக்குள்ளார முழு லெமன் எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணாத முழு எலுமிச்சம்பழத்தை வச்சு கண்ணை சுற்றி ஒத்தடம் கொடுங்க. அந்த மாதிரி கண்ணை சுற்றி ஒத்தடம் கொடுக்கும்போது நமக்கு ஹீட் எல்லாத்தையும் அந்த லெமன் வந்து ஈரக்கர்ச்சிப்பு மூலியமாக உறிஞ்சி எடுத்துரும். இது டெய்லி நைட் படுக்கும்போது இதை நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக செல்ஃபோன் பயன்பாட்டை குறைக்கணும், குழந்தைங்களுக்கு கொடுக்கறத குறைச்சிருங்க. அதே மாதிரி கீரை உணவுகள் நிறைய எடுக்கலாம். கேரட்டு, பீட்ரூட்டு இந்த மாதிரி இயற்கையாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கண்களுக்கு சக்தி ஊட்டக்கூடிய இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேரட்டு பீட்ரூட்டுக்கெல்லாம் இருக்குது. அதே மாதிரி திராட்சை, காஞ்ச திராட்சை, பாயசத்துக்கு போடுற திராட்சைன்னு சொல்லுவோம், அதை வந்து நைட்டு ஊற வச்சு நீங்கள் தினமும் 5 திராட்சை நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். நெல்லிக்காய் நல்லதுங்க, பெருநெல்லிக்கான்னு சொல்லுவோம். அதுவும் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து உங்களுக்கு கண்களுக்கு ஒரு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு இது. அதனால் நெல்லிக்காவும் சாப்பிட கொடுக்கலாம், நெல்லிக்காய் ஜூஸாக கொடுக்கலாம். ஈரக்கரிச்சிப்பில் நீங்கள் வச்சு ஒத்தடம் கொடுத்தீங்கன்னா ஹீட்டு குறையும். பச்சை பயிர் வச்சு கட்டிட்டு வாங்க, கண்களுக்கு சக்தி கிடைக்கும், அந்த பார்வை திறன் வந்து நல்லா இருக்குங்க. ஸோ இன்றைக்கி படிக்கிற குழந்தைங்க செல்ஃபோன் பயன்பாட்டை குறைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இயற்கையான சார்ந்த விஷயங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கண்ணாடி போடாமல் தவிர்த்துக்கலாம்.
ஸோ மேற்கொண்டு நீங்கள் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.